மிதுன ராசிக்கு தனவசிய யோகம் அப்படின்ற ஒரு யோகம் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையுமே இருக்குது. அந்த யோகம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்குது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தொழில்காரகனான சனியும் களத்திரக்காரகனான சுக்கிரனும் இணைந்து இந்த தனவசிய யோகத்தை கொடுக்குறாங்க. இந்த யோகம் உங்கள் ராசிக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு பன்னெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி, சனி பகவான் எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அதனால இந்த திரிகோணாதிபதிகள் திரிகோணத்தில் ஒன்பதாம் இடத்துல சேர்ந்து இந்த யோகத்தை உங்களுக்கு உண்டாக்குறாங்க. இந்த தனவசிய யோகத்தினால ஒரு தனி நபராக உங்களுக்கு என்னென்ன மாற்றம்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லாயிருக்கும். ஆள் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவீங்க. மனசில் புத்துணர்ச்சி வரும். முகத்தில் பொலிவு வரும். எப்பயுமே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட பேச்சு மற்றவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்காக புதுசு புதுசாக முயற்சி பண்ணுவீங்க. நிறைய வழிகளில் பணம் எப்படிலாம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத யோசிப்பீங்க. அதுக்கான முயற்சியையும் எடுப்பீங்க. வர பணத்தை எப்படி அசட்டாக மாற்றலாம், ஒரு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுறதோ இல்லை ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ, இந்த மாதிரி ஒரு நல்வழியில் உங்கள் பணத்தை சேமிக்கிற திட்டங்கள் நிறையா உருவாக்குவீங்க. அது மாதிரி ஏற்கனவே இருக்கிற கடன்களையும் அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா அதுக்கான பணமும் இந்த ஒரு மாத காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த யோகத்தினால இந்த ஒரு மாத காலத்தில், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி வரையுமே உங்களுக்கு ஏற்படும். இந்த யோகத்தினால என்னென்னலாம் பிரச்சனை வருன்றதையும் பார்ப்போம். ஒரு தனி நபருக்கு என்னென்னலாம் ஒரு ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்றத பார்ப்போம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் பொறுமையாகவும் விட்டு கொடுத்து போங்க. திருமணம் விஷயமா ஏதாவது முயற்சி பண்ணுறீங்கன்னா,
அதாவது வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா
நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வரன் கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் வரையுமே வாய்ப்பு இல்லை. அப்படி ஏதாவது கிடைச்சாலுமே ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது.
அதனால் இந்த இருபத்தேழாம் தேதி வரையுமே நீங்கள் வரன் தேடுறது இல்லை திருமணத்துக்காக எந்த முயற்சியுமே எடுக்க வேண்டாம். அது மாதிரி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, எண்ணெயில் பொரிச்செடுத்தது, டீப் ஃப்ரை பண்ணது, ஆயிலி ஃபுட்ஸு, இதெல்லாமே இந்த இருபத்தேழாம் தேதி வரையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அஜீரண கோளாறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக கல்யாணமானவங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் விட்டு கொடுத்து பொறுமையாக இருங்க.
சர்க்கரை நோயாளிங்க இந்த மாதம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எதுவுமே அளவுக்கு மீறி எதுவுமே சாப்பிடாதீங்க. சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவுமே நல்லது.
சரி, இந்த யோகத்தினால என்னென்ன பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலுமே அதில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு படியை நீங்கள் எடுத்து வைப்பீங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய பண வரவு வந்து சேரும். குழந்தைகள் விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகள் நீங்கள் சொல்கிறத கேட்டு நடந்துக்குவாங்க. தந்தையினால் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட துணிமணிகள், நகைகள், ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய லக்ஸூரியஸ் திங்ஸ், அதாவது சோஃபா, கட்டில், இந்த மாதிரியான ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவீங்க. சரி, இந்த யோகத்தால் எந்தெந்த துறைகளுக்கு நல்லா இருக்குது, எந்தெந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு விவசாயம் சார்ந்த தொழில்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். Textile shop, jewellery shop, furniture shop, sweet கடை, ஹோட்டல், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம் கிடைக்கும். கால்நடை, அதாவது ஆடு மாடு விற்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். கார் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்புறம் பியூட்டி ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறவங்க, பியூட்டிஷியன் மற்றும் அழகு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல லாபமும் கிடைக்கும். அப்புறம் மளிகை கடை, செப்பல் கடை, பூக்கடை, இந்த மாதிரி கடைகள் வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும்.
லாட்ஜ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பர்ஃப்யூம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வாசனை பொருட்கள், அதாவது வாசனை திரவியங்கள் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல காலமாகவே இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதத்தில் தனவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதிர்ஷ்டம், பொன் பொருள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற Videos உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.